லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினொன்னிலிருந்து பதினாறு முடிய உள்ள வசனங்களை வாசித்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் முடிப்போம்.
மறுநாளிலே அவர் நாயின் என்னும் ஊருக்கு போனார்.
ஆ ம்
அவருடைய சீஷர் அநேகரும் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள்.
ம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாயின்கிற ஒரு ஊருக்கு நேரா என்ன பண்ணுகிறார்? கடந்து போகிறார். அவரோடு கூட சீசர்கள் என்ன பண்றாங்க?
அநேகர்
கடந்து போறாங்க. அநேகர் கடந்து போறாங்க. இயேசுநாதர் எப்படி எங்க போறாரோ அவரோடு கூட சீசர்களும் அவரை விசுவாசிக்கிறவர்களும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அவரோடு கூட கடந்து போவாங்க. இயேசு எந்த பாதையில போறாரோ அந்த பாதையில அவருக்கு பின்னால என்ன பண்றாங்க?
கடந்து போவார்.
கடந்து போறாங்க. இது போலதான் ஊழியத்தின் பாதையில ஊழியர்கள் கடந்து போகிற பாதைக்கு நேராய் நாமும் இசைந்து அவரோடு இணைந்து நாம் பயணிக்கும் போதுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்?
பெற்றுக்கொள்ள
சுதந்திரிக்க முடியும். அதை விட்டுட்டு ஊழியர் ஒரு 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 விஷயத்துல பயணிக்கிறார்னா என்ன பண்ணக்கூடாது? எதிர் திசையில என்ன பண்ணக்கூடாது? யோனாவை போல என்ன பண்ணக்கூடாது? பயணிக்க கூடாது. அவங்களோடு இசைந்து தான் என்ன பண்ணணும்? பயணிக்கணும். கருத்துக்களை சொல்லலாம். ஆமே சோத்திரம். இப்படி ஒரு நல்ல ஆலோசனைகளை சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு இசைந்து என்ன பண்ணணும்? கடந்து போகணும். அல்லேலூயா. நம்ம சொன்ன ஆலோசனையை கேட்கலையே, நம்ம சொன்ன கருத்தை கேட்கலையே, அவர் நோக்கத்துக்குள்ள அவர் செய்கிறாரு, அவரோட நம்ம என்ன போறது, அவர் போகட்டும், அவர் போய் அடி வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது?
அல்லேலூயா.
சோத்திரம் நம்ம இருக்கக்கூடாது. இயேசு போன பாதையில சீசர்கள் என்ன பண்ணாங்க?
கடந்து போனார்.
இணைந்து போனாங்க. ஊழியத்தின் பாதையில ஒரு கூட்டம் நடத்தினா அத்தனை பேர் இணைந்து நிற்கணும். சோத்திரம். நாலு பேர் நாலு கருத்துல நிக்க கூடாது. ஆலோசனை கொடுக்கலாம். சோத்திரம். சில காரியங்களை இப்படி செஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லி சில அறிவுரைகள் சொல்லலாம். ஆனா ஃபைனல் டிசிஷன் என்ன பண்ணணும்? சோத்திரம். ஊழியக்காரவங்க யோசித்து எடுப்பாங்க. அந்த யோசித்து எடுக்கிற முடிவுக்குள்ள எல்லாரும் என்ன பண்ணிடணும்? இசைந்து வந்துடணும். ஒரு கருத்துக்குள்ள வந்துடணும். அப்படித்தானே இயேசுவோடு சீசர்கள் போனாங்க, அவரோடு சோத்திர அப்போஸ்தலர்கள் போனாங்க. அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு திசையில போகல, இல்ல ஆளுக்கு ஒரு கருத்துக்கு போகல, இல்ல. அப்படி போனா அற்புதத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால எல்லாம் ஒன்றாய் இணைந்து பயணித்தது போல திருச்சபைக்குள்ள எந்த ஒரு காரியங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டாலும் அந்த ஒழுங்குக்குள்ளே திருச்சபை மக்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்? இணைந்து பயணித்தால் தான் அது உங்களுக்கும் அது சோத்திரம் சபைக்கும் அது ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கூட்டம் நடத்தினாலும் சரி, ஊழியங்கள் செய்தாலும் சரி, எந்த பகுதி சோத்திரம் நமக்கு நேராய் கடந்து வந்தாலும் எல்லாரும் என்ன பண்ணிடணும்? அதுல இசைந்து வந்துடணும். அதுல உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குமானால் ஆமை சோத்திரம் ஆலோசனை இருக்குமானால் சொல்லலாம். ஆனா அதைத்தான் செய்யணும்னு என்ன பண்ணக்கூடாது? பிடிவாதமா நிக்க கூடாது. சோத்திரம். அதுக்கப்புறம் அவங்க அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளலாலும் சரி, அவங்க எந்த பாதையில கடந்து போறாங்களோ அந்த பாதையில நம்மளை இணைச்சு என்ன பண்ணிடணும்? கடந்து போயிட்டா பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு திருச்சபையில நடந்த காரியம், சபையெல்லாம் கட்டி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ஃபேன் வாங்க போறாங்க. என்ன வாங்க போறாங்க? ஃபேன். ஃபேன் வாங்க போனதுல ரெண்டு தேவ பிள்ளை, ஒரு தேவ பிள்ளை ஒரு ஃபேன் எடுத்து இதைத்தான் வாங்கணும்னு நிக்கிது.
இன்னொரு தேவ பிள்ளை இன்னொரு கலரை பிடிச்சிக்கிட்டு இதைத்தான் வாங்கன்னு நிக்குது. எப்படி எல்லாம் பஞ்சாயத்து வருதுன்னு பாருங்க. சோத்திரம். இப்ப ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டையும் எடுக்க முடியாது, ரெண்டுல ஒன்னத்தான் போடணும். அப்ப ஊழியக்காரர்கிட்ட வருது இந்த பிரச்சனை. எங்க வருது? ஊழியக்காரர். ஐயா இவர் வந்து சொல்ற, இதை எடுத்தா நல்லா இருக்கும் ஐயா, நம்ம இந்த கலர்லாம் அடிக்கிறதுக்கு மேட்சிங்கா இருக்கும் அப்படிங்கிற. அவர் இல்ல இல்ல இதை போட்டா தான் எடுப்பா இருக்கும் அப்படிங்கிறார். ரெண்டையும் எடுங்கன்னு ரெண்டு தீர்ப்பு சொல்ல முடியாது. ஆஹ் நீ செய்யறது சரிதான், நீ செய்யறது சரின்னு சொல்ல முடியாது. ஏதோ அது ஒண்ணுதான் என்ன பண்ணி ஆகணும். அப்ப ஒரு ஆளுக்கு எப்படி இருக்கும்? பாதிப்பா இருக்குமா இல்லையா? அப்ப ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, சரி இந்த இந்த இதை போடுங்க, இது நல்லா தானே இருக்கு, இந்த தம்பி சொல்றது சரிதானே, இதை செஞ்சிருவோன்னு. அவ்வளவுதான். நம்ம சொல்லி அவர் என்ன பண்ணல, ஒரு ஃபேனுக்கு கூட நம்ம சொல்றதை அவர் கேட்கலையே, அவர் சொல்றதை என்ன பண்ணிட்டாரு, கேட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சர்ச்சைக்கே வரல, எந்த காரியத்திலும் உடன்படல, ஆலய கட்டுமான பணியில எப்படி இருக்கிறாங்க பாருங்க. சிரிக்கிறீங்களா? உங்களுக்கு வந்தாதான் தெரியும். நீங்க அதை விட பயங்கரமா நிப்பீங்களா இல்ல விட்டு கொடுத்து போவீங்களான்னு சோதனை வந்தாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. சும்மா நம்ம இங்கேருந்து பேசும்போது என்ன பண்ணிடுவோம், இருந்தாலும் இப்படி செஞ்சிருக்க கூடாதும்போம். நம்ம அந்த பகுதியில இருந்தா அதை விட பயங்கரமா செஞ்சுட்டு போயிருவோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க சோதர ஊழியக்காரர் சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறம் மாற்று கருத்து என்ன இருக்கு? இசைந்து ஓடிட வேண்டியதானே, ஒரு கருத்துக்குள்ள ஓடிட வேண்டியதானே. அப்படித்தானே இயேசுநாதருக்கு பின்னால் அவங்க போனாங்க, ஆளுக்கு ஒரு திசையில போகல இல்ல. அதனால சபைக்குள்ள அநேக கூட்டங்கள் நடத்தப்படும், ஊழியங்கள் நடத்தப்படும், பல காரியங்கள் இருக்கும், பல ஆலோசனைகள் வரும், பல கருத்துகள் வரும். முடிவில் அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அந்த கருத்துக்குள்ள இசைந்து அத்தனை பேரும் என்ன பண்ணிடணும், நான் சொன்னதை கேட்கல, நான் எதுக்கு அங்க போகணும் அப்படின்னா சோத்திரம் பிசாசு பலமாய் வஞ்சிச்சிருவான். நம்ம இணைந்து போகலைன்னா சோத்திரம் சத்ருவனால் என்ன பண்ணுவோம், அவன் வலையில சிக்கிடுவோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். எந்த காரியமா இருக்கட்டும், நீங்க ஆலோசனை கொடுக்கிறது கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆலோசனை எல்லாம் கொடுக்க, நீ என்ன எனக்கு ஆலோசனை சொல்ற அப்படிலாம் சொல்ல மாட்டோம். எவ்வளவு ஆலோசனை ஆவிக்குரிய பகுதியில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் செய்தாலும் நீங்க ஆலோசனை கொடுக்கலாம். அது நல்லதா இருந்தா ஏற்றுக்கொண்டு செய்வாங்க. ஆமே சோத்திரம். நிராகரிக்கிறாங்கிறதுக்காக என்ன பண்ணிடக்கூடாது, சோத்திரம் நம்ம இசைந்து போகாமல் இருக்கக்கூடாது. இப்படி எல்லாம் சத்துரு வஞ்சிப்பாங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். சோத்திரம் எங்களுடைய நாங்கெல்லாம் உங்களை மாதிரி தானே இருந்து வந்திருக்கிறோம், நாங்களும் ஒரு ஊழியக்காரருக்குள்ள இருந்து தானே வந்திருக்கிறோம், பல சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறோம்ல. சோத்திரம் நான் ஒரே ஒரு சொல்லுவேன், எங்களுக்கு நாலு என்னோட இருக்கும்போது ஆயிரம் பேர் நாலு பேர் நாலு பேர் சொல்லுவேன், இப்படி செய்யலாம்ல ஊழியக்காரர், அப்படி ஏய் அவர் என்ன சொல்றாரோ செஞ்சுட்டு போயா, அதை விட வேற என்ன உனக்கு பெரிய அறிவா, நீ பெரிய ஞானியா? சோத்திரம் அவர் சொல்லியிருக்கிறார், சொன்னதை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. மரியம்மா அதை தானே சொன்னாங்க, அவர் என்ன சொல்றாரோ செய். சோத்திரம் சமயக்காரனுக்கு எவ்வளவு ஞானம் இருக்கும். திராட்சை ரசம் திறந்து குறைஞ்சு போச்சு, கெமிக்கலை ஊத்தி என்ன பண்ணிடுவோம், சீனியை போட்டா வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், சோத்திரம் இதுக்கு பதிலாக வேற ஏதாவது என்ன பண்ணுவோம், ரசத்தை வச்சிருவோம். பல பேர் பல ஐடியா வரும். அதனாலதான் அம்மா சொல்லிட்டு போனாங்க, மரியம்மா, எப்பா நீங்களாம் சமையல்காரங்க, இது மாதிரி எத்தனையோ சூழ்நிலை சந்திச்சிருப்பீங்க, உங்களுக்கு பல ஐடியா இருக்கு, பல அனுபவம் இருக்கு, அதெல்லாம் இங்க செய்யாத, அவர் என்ன சொல்றாரோ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அல்லேலூயா. அவர் என்னப்பா என்னப்பா நீ என்னப்பா நீங்க என்னப்பா சொல்ல போறீ அப்படின்னா, அந்த கர்ச்சாட்டியில தண்ணியை ரொப்பு, தண்ணியை ரொப்பவா? சரி, அவங்க என்னமோ சொல்ல சொன்னா தண்ணியை ரொப்பிடுவோம், என்னமோ கெமிக்கலோ கலக்க போறாரு உலகம் அப்படின்னு பார்த்தா, இதை மொந்து எங்க போய் ஊத்து? திராட்சை ரசம்னு ஒரு கப்பு இருக்கு, அதுல போய் ஊத்து. அவன் சப்புன்னு அரைவான். ஏன் திராட்சை ரசம் ஊத்துல கப்புல எதை ஊத்தணும்? திராட்சை ரசத்தை ஊத்து, தண்ணியை ஊத்துறியடா அப்படின்னு என்ன பண்ணிடுவான்? அடி வாங்குறது நானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, பேந்த பேந்தன் முழிக்க கூடாது. சொன்னார்னா என்ன பண்ணிரு, நீ பாட்டு நிக்காத, நின்னாதான் அடிப்பான், நீ பாட்டு ஊத்திக்கிட்டு என்ன பண்ணிரு, ஓடிரு. ஊத்துனா அத்தனை திராட்சை ரசமாய் தெய்வம் மாற்றி காண்பித்தார். கறந்துட்டு தெய்வத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நமக்கு பைத்தியமா தான் இருக்கும், நமக்கு புரியாது, நமக்கு விளங்காது. தேவன் சொல்லுகிற காரியங்கள் அவருடைய நடத்திப்பை நம்மளால என்ன முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆனா சொன்னதை செஞ்சா அங்கு அற்புதங்களை தேவன் என்ன பண்ணுவார், காண பண்ணுகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. மோசே என்னப்பா எகிப்துல அடக்கம் பண்ண இடம் இல்லைன்னா இந்த செங்கடலுக்கு முன்னால எங்களை கொண்டு வந்து வந்து நிறுத்தி இருக்கிற அப்படின்னு என்ன பண்றாங்க, பயங்கர ஆக்ரோஷத்தோடு நிக்கிறாங்க. ஏன்னா முன்னால கடல், பின்னால பார்வோன், இங்கிட்டு மலைகள், எங்கிட்டு தப்புறதுக்கு வழி இல்லை. என்ன செய்யறது? நடத்துறது நமக்கு வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா தெய்வம் ஒரு அற்புதத்தை வச்சிருக்கிறார். கடலை பிளந்து அதன் வழியாய் நடத்த போகிறார். அந்த கடலிலே எகிப்தியரை என்ன பண்ண போறார், அழிக்க போகிறார். இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வதற்காக தான் செங்கடலுக்கு முன்னாலே கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அதனால மோசே சொல்றபடி என்ன பண்ணிடணும், போயிடணும். வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மூணு நாள் சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, பிள்ளைகளானாலும் என்ன பண்ணக்கூடாது, குடிக்க கூடாது. அப்படிப்பட்ட பகுதிக்கு நேரம் என்ன பண்றார், மோசேயை கொண்டு தெய்வம் நடத்துறார். எல்லாரும் அந்த பகுதிக்கு ஒத்து வரல, நாலு பேர் முறுமுறுக்கத்தான் செய்யுது. ம் ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார், ஆமே சோத்திரம், மன்னாவை தந்து ஆசீர்வதித்தார். கசந்த நீருக்கு நேராய் நடத்துறார். அதுலயும் முறுமுறுக்கிறாங்க, தேவன் மதுரமாக்கி கொடுக்கிறார். ஆனா வனா இப்படி பத்து முறை முறுமுறுத்தாங்க பாருங்க. சோத்திரம், வனாந்தரத்திலே முறுமுறுத்தவங்களை எல்லாரையும் ஆண்டவர் வனாந்தரத்திலே அழித்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதனால நீங்க புரிந்து கொள்ளணும், இயேசுநாதர் போன பாதையில போயிடணும். ஊழியரை ஆண்டவர் எந்த பாதையில நடத்துறாரோ போகணும். நீங்க கொடுக்கிற ஆலோசனை நல்லதா இருந்தா ஏத்துக்குவாங்க. மோசேக்கு அவங்களுடைய மாமா மாமனார் எத்ரோ என்ன பண்ணார், ஒரு ஆலோசனை கொடுத்தார். காலையிலேருந்து பஞ்சாயத்து, முப்பத்தி ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஜனங்கள் எல்லாம் சண்டை போட்டுக்குவான். அத்தனை பேருக்கு பஞ்சாயத்து. பஞ்சாயத்து முடிக்கிற குலாட்டியும் பொழுது போயிருது. இரவு பகலுமா உட்கார்ந்து இருக்கிறார். உடனே எத்ரோ வந்து பார்த்தார், எப்பா இப்படி பஞ்சாயத்து பண்ணேன்னு வச்சுக்க, நீ சோறு தண்ணி சாப்பிடாம செத்து போவ. அதனால நான் சொல்ற ஐடியாவை கேளு. ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்து, நூறு பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்து, ஐம்பது பேருக்கு தலைவனை ஏற்படுத்து. அவங்க அந்த விசாரணை விசாரிக்கட்டும். இதுல மிஞ்சி வருகிற காரியத்தை மட்டும் நீ என்ன பண்ணு, விசாரி. இந்த அடிப்படையில தான் நம்முடைய அரசாங்கத்துல இப்படி கோர்ட்டெல்லாம் இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, ஆமே தாலுகா கோர்ட்டு, அதுக்கப்புறம் ஹை கோர்ட்டு, அடுத்து சுப்ரீம் கோர்ட்டு. கட்ட கடைசியா இருக்கிறவங்க தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுவாங்க, விசாரிப்பாங்க. ஃபைனல் அவங்க விசாரிச்சுட்டானா அவங்க கொடுத்த தீர்ப்பு அது மாற்றப்படாது. அல்லேலூயா. அந்த இடத்துல தான் மோசே நிற்கிறார். சோத்திரம்.
அப்ப அந்த ஆலோசனை அவருக்கு எப்படி இருந்துச்சு? பரவாயில்ல, நல்ல ஆலோசனை. உடனே கேட்டுக்கொண்டு அந்த வேலையை என்ன பண்றார்? ஏற்படுத்தினார். அந்த வேலைகள் அவருக்கு இலகுவாய் மாறினது. அல்லேலூயா. அதனால நல்ல ஆலோசனை வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? கேட்டுக்கொண்டு அந்த காரியங்களை செய்வாங்க. ஆமே சோதரர். அதுக்காண்டி நம்ம சொன்னதெல்லாம் செய்யணுங்கிற இடத்துக்கு என்ன பண்ணக்கூடாது? அப்படிப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாது. அவங்களோடு கூட அந்த ஊழியத்தோடு கூட அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அவங்களோடு இசைந்து போகணும். அது நம்முடைய பார்வைக்கு புரியாத, அறிவுக்கு புரியாத, அனுபவத்துக்கு புரியாது. ஆனா முடிக்கும் போது தெய்வம் அதை மகிமையாய் நடத்தி காண்பிப்பார். அதுல நமக்கு பங்கு இல்லாமல் போயிரும். அல்லேலூயா. அதனால அத்தனையில நமக்கு பங்கு வேணும்னா இசைந்து ஓடணும். இயேசு கிறிஸ்துவும் ஆமை சீசர்களும் அப்போஸ்தலரும் அவங்களோடு போனாங்க. சரி, தொடர்ந்து வாசிங்க.
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ
அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான்.
ஆ
அவளோ கைம்பெண்ணாய் இருந்தாள்.
ஆ
ஊராரில் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட வந்தார்கள்.
ஒரு விதவை, அவ கைப்பெண் அப்படின்னா சின்ன வயதுல இருக்கிறா, விதவை ஆயிட்டா. அவனுக்கு ஒரு வாலிபன் இருக்கிறான். அவனுக்கு இருந்த ஒரே சொத்து, அவனுக்கு இரு அவளுக்கு இருந்த ஒரே ஒரு பெரிய பொக்கிஷம் சந்தோஷம்னா அந்த பிள்ளையாண்டான் மட்டும்தான். ஆனா அவனு இப்ப என்ன ஆகி போச்சு? இறந்து போனான். அந்த நாயின்கிற ஊருக்கு பெயருடைய பொருள் என்ன தெரியுமா? மகிழ்ச்சி. நாயின்கிற ஊருடைய பொருள் மகிழ்ச்சி. ஆனா இப்ப அங்க மகிழ்ச்சி இல்லை, அதற்கு மாறா என்ன இருக்கு? துக்கம் இருக்கு. ஏன்னா சோத்திர அந்த விதவையுடைய மகன் இறந்ததுனால அந்த ஊராரே அந்த துக்கத்துல என்ன பண்றாங்க? பங்கேற்கிறாங்க. அதனால தாங்க முடியாத துக்கம், சொல்லி முடியாத துக்கம், அவளுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை பிள்ளை, அந்த பிள்ளையும் பறிபோனது என்று சொல்லி மிகப்பெரிய துக்கத்திலே இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு துக்கம் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? எந்த பகுதியில துக்கம் இருந்தாலும் நமக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். அந்த துக்கத்தை மாற்றி ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றி கொடுக்க அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். இப்ப இந்த துக்கத்தோடு இந்த பிள்ளையாண்டானை அடக்கம் பண்ணும்படி பாடையில தூக்கிக்கிட்டு என்ன பண்றாங்க? ஊருக்கு வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறார்? போய் கொண்டிருக்கிறார். போய் கொண்டிருக்கும் போதே வாசிங்க தொடர்ந்து.
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார்.
ம் ம் ஆ போதும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அவர் சோத்திரம் அந்த மகளை பார்க்கிறார். மகளை என்ன பண்ணுகிறார்? பார்க்கிறார். அவளுடைய வேதனையை பார்க்கிறார். சும்மா பார்க்கிறதுனா என்ன? சும்மா பார்த்துட்டு போறது இல்ல. அவளுக்குள் இருக்கிற அந்த வேதனையை என்ன பண்ணுகிறார்? தேவன் நம்முடைய வேதனைகளை பார்க்கிறார். குடும்பத்தில் வருகிற வேதனைகளை பார்க்கிற தெய்வம். ஆமை ஸ்தோத்திரம். பிள்ளைகள் நிமித்தம் வருகிற வேதனைகளை பார்க்கிற தெய்வம். ஒருவேளை நம்முடைய வேதனைகள் மற்றவர்களுக்கு சொல்லி அதை புரிய வைக்க முடியாது. ஆனா தெய்வம் ஸ்தோத்திரம் பார்க்கிற விதமே வேறு. அவர் நம்முடைய பிரச்சனைகளை பார்க்கிறார், வேதனையை பார்க்கிறார், கண்ணீரை பார்க்கிறார், கவலையை பார்க்கிறார். நமக்குள் இருக்கிற எல்லா அங்கலாய்ப்புகளையும் அவர் என்ன பண்ணுகிறார்? பார்க்கிறது மாத்திரமல்ல, அவர் மனதுருகுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
மனித இருதயம் கூட கல்லாய் போகும். மனித இருதயம் கூட கல்லாய் போகும். மனைவி சொன்னுச்சு, சோத்திரம் என்னங்க எனக்கு இப்படி முடியலைன்னு சொல்றேன், நீங்க வாட்டு போறீங்க, கொஞ்சம் கூட விசாரிக்க மாட்டீங்களேன்னு சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். மனுஷங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தை உச்சத்தை சொல்லிட்டு இருப்பாங்க, இவங்க சாதாரணமா எடுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவர்கள் தான் புருஷர்கள். அல்லேலூயா. என்ன சொல்றேன், உங்க புருஷர்லாம் நல்லவர்கள். அல்லேலூயா. சோத்திரம். நான் கண்டும் காணாதது போல என்ன பண்ணிட்டு இருப்பேன், போய்கிட்டு இருப்பேன், பல யோசனையில இருப்பேன். அதை நியாயப்படுத்தல, கவனிக்கணும் தான், விசாரிக்கணும் தான். சரி, கர்த்தர் இரக்கம் செய்வா, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப பாருங்க சோத்திரம், நமக்கு பலவிதமான துக்கங்கள், பலவிதமான வேதனைகள், கஷ்டங்கள். மனுஷன்ட்ட சொல்லி பார்த்தாச்சு, குடும்பத்தார்ட்ட சொல்லி பார்த்தாச்சு, பிள்ளைகள்கிட்ட சொல்லி பார்த்தாச்சு, புருஷன்ட்டையும் சொல்லி பார்த்தாச்சு. சொன்னதுதான் வினையா வேற இருக்கு. சொல்லலைன்னா கூட பரவாயில்லையா இருக்கும் போல. சொன்னதுக்கு அப்புறம் அதையே வச்சு என்ன பண்றாங்க, நம்மளை இன்னும் வேதனைப்படுத்துறாங்க. இப்படி பலவிதமான பகுதியிலே வேதனைப்பட்டு கலங்கினாலும் நமக்காய் மனதுருகிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க நான் நம்பினவங்க கூட நமக்காய் மனம் இறங்க மாட்டாங்கங்க. நம்ம நம்பினவங்க மனம் இறங்க மாட்டாங்க. அந்த நேரத்துல தான் அவங்க இருதயம் அவ்வளவு கடினமா போகும். இவங்களா இப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஒருவேளை தேவனே அந்த பாதைக்கு கொண்டு போகலாம். ஆனா புரிந்து கொள்ளுங்க, உங்களுக்காய் எனக்காய் மனம் இறங்கி வருகிற ஒருவர்னா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அல்லேலூயா. அவர் மனம் இறங்குறாரு பாருங்க. இறங்கி வந்து அடுத்து ஒரு காரியத்தை செய்கிறார். அவருடைய அசைவு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியத்தை விளங்க பண்ணும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கிரியைகளை நடப்பிக்கும். பார்க்கிறார், அவங்களுடைய வேதனையை பார்க்கிறார், அவங்க மேல் மனதுருகுகிறார். அடுத்து வந்து பாடையை தொடுகிறார். அந்த அம்மாவை தொடல, அந்த அம்மாவுக்கு போய் ஆறுதலான வார்த்தையை சொல்லல. கலங்காதம்மா, கவலைப்படாதம்மா, சோத்திரம், கண்ணீர் வடிக்காதம்மா, உன் பிரச்சனை மாறுன்னு சொல்லல. அவர் வித்தியாசமாய் கொண்டு போகிறார். அவர் போய் பாடை என்ன பண்ணுகிறார்?
தொட்டார்.
தொடுகிறார். நம்முடைய பிரச்சனையை அவர் தொடுவார். உங்களுடைய பிரச்சனை எதுவானாலும் தொடுவார். வியாதியா இருந்தாலும் தொடுவார், நோயா இருந்தாலும் தொடுவார். காலங்காலமா இருக்கிய அந்த வியாதி, இதுக்கு மருந்தே இல்லை, மருத்துவர்கள் கைவிட்டார்கள் என்று சொன்னாலும் அவர் தொட்டு காண்பிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில பேர் நித்திர மயக்கத்துல கீழே விழுக போறீங்க, மண்டை உடஞ்சு மண்டை கட்டு, பேண்டேஜ் எல்லாம் வச்சிருக்கியாப்பா? பேண்டேஜ் எல்லாம் இருக்கா? கவனிக்கிறீங்களா? தூங்கி கீழே விழுந்து மண்டை கட்டு போட்டு என்னப்பா தலை கட்டு, ஆமே சோத்திரம் பயங்கரமா இருக்கு, சர்ச்சில் போட்டு விட்டாங்க. ஏன் சோத்திரம்? அங்க போனோன்னு அவர் பிரசங்கம் பண்ணாரு, ஒரே தூக்க மயக்கமா இருந்துச்சு, ரொம்ப செடியா தான் தூங்குனேன், என்னமோ தொலை யாரோ பின்னால இருந்து தள்ளி விட்ட மாதிரி இருக்கு, தள்ளி விட்டுருங்க. கர்த்தருக்கு சோத்திரம். முன்னால வந்து விழட்டும், மண்டையில ஒரு கட்டை போட்டு அனுப்பிச்சு விடுவோம். அல்லேலூயா. ஏன்னா பேண்டேஜ் எல்லாம் வச்சிருக்கிறேன், சோத்திரம், பேண்டேஜ் எல்லாமே இருக்கு. ஏன்னா உங்களை ரத்த வெள்ளத்தோட அனுப்பக்கூடாது, கொஞ்சம் மருந்து போட்டு ஒரு கட்டாவது என்ன பண்ணணும், போட்டு தான் அனுப்பிச்சு விடணும். அப்படி அனுப்பி விட்டா அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போய் இப்படி ஆகி போச்சுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அங்கே போனோம் கட்டெல்லாம் போட்டு விட்டாங்கன்னு சொன்னோன்னே இன்னும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான், அடிபட்டவெல்லாம் இங்கே வந்துருவான், அவனுக்கு சேர்த்து என்ன பண்ணலாம், கட்டை போட்டு விடலாம். அல்லேலூயா.
சரி, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்ப பாருங்க, கர்த்தர் வந்து பாடையை தொட்டார். எதை தொட்டார்?
பாடையை.
உங்களுடைய பிரச்சனையை தொடுவார். ஆமை சோத்திரம். உள்ளுறுப்புகள் பலவீனப்பட்டு போச்சா, அதை தொட்டுவா தொடுவார். எந்த பலவீனத்தையும் அவர் என்ன பண்ண முடியும்? தொட்டு சுகமாக்க முடியும். எந்த பிரச்சனையும் தொட்டு அதிலிருந்து அவர் விடுதலையாக்க முடியும். நீங்களும் நானும் இரட்சகரை விசுவாசித்தால், அவர் தொட அனுமதி கொடுத்தால் தொடுவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி காண்பிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாராவது அந்த பாடையை ஏன் தொடுறீங்கன்னு கேட்டாங்களா? தொடக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னாங்களா? ஆனா தொடுவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. நீங்களும் நானும் தெய்வம் நம்ம வாழ்க்கையில தொடுவதற்கு என்ன பண்ணணும்? அனுமதி கொடுக்கணும். தொட்ட மாத்திரத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க, வாசிங்க.
அதை சுமந்தவர்கள் நின்றார்கள்.
சுமந்தவர்கள் நின்றார்கள். ஏன்னா சுமந்துகிட்டே போறாங்க பாடைய.
அப்பொழுது அவர்
பாடையை போய் தொட்ட உடனே சோத்துரோம், எல்லாரும் சுமந்துட்டு போனவங்க என்ன பண்ணிட்டாங்க?
நின்றார்.
நிக்கிறாங்க. ஊர்வலம் அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது. எல்லாரும் இவர் மேல் நோக்கமா இருக்கிறாங்க. ஏன் இவர் வந்து பாடையை தொட்டார், எதற்காய் தொட்டார், ஏன் தொடுகிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியோடு கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அப்படியே கவனித்துக் கொண்டு இருக்கிறாங்க. இது போலதான் நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கவனிப்பாங்க. இவங்க சபைக்கு போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க, அல்லேலியான்னு சொல்றாங்க, பைபிளை எடுக்கிறாங்க, இப்ப முத மாதிரி இங்க வர்றதில்ல, அங்க வர்றதில்ல, நம்மளோட சேர்றதில்ல அப்படின்னு அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? கவனிச்சு பார்ப்பாங்க. கவனிச்சு பார்க்கட்டும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நம்ம கவனிக்க வேண்டியது இயேசுநாதரை மட்டும்தான். இப்ப நீங்க கவனிக்க வேண்டியது இந்த தேவ செய்தியை தான். அல்லேலூயா. அப்ப சோதரர் எல்லாரும் கவனிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன சம்பவிக்கிறது பாருங்க.
அப்பொழுது அவர் வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அதிகாரத்தோடு தெய்வம் சொன்னார். சொன்ன வார்த்தையின்படி மரித்தவன் பாடையில இருக்கிறவன் அவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார்.
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கி.
கரந்தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
செத்து போனவனை உயிரோடு எழுப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே முடியுமானால் உங்க வாழ்க்கை எந்த பிரச்சனையானாலும் தெய்வம் தொட்டு அந்த பிரச்சனையை மாற்றி உங்களை வாழ வைக்க ஆசீர்வதிக்க அவராலே முடியும். அவர் ஆசீர்வதித்து காண்பிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவன் எழுந்து உட்கார்ந்து பேசினதை பார்த்த உடனே அந்த தாயாருக்கும் அந்த உறவுகளுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் இருந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அத்தனை பேர் இரட்சகரை பின்பற்றுகிற இடத்திற்கு நேராய் கடந்து வந்தாங்க. தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். குடும்பத்தார் இயேசுவை விசுவாசிப்பார்கள். உறவுகள் இயேசுவை விசுவாசிப்பார்கள். ஆமை சோத்திர. உங்களுடைய கிராம மக்கள், பட்டணத்தில் இருக்கிற மக்கள் விசுவாசிப்பார்கள். அவர்கள் தேவனை விசுவாசித்து தேவனை பற்றி கொள்ளத்தக்கதாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் தொட்டு அற்புதங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா?
அல்லேலூயா.
நிச்சயமாய் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு முழங்கால் மண்டியிடுவோம். கர்த்தர் இந்த வேளையில தொடுவாராக. இந்த வேளையில தொடணும். உங்க பிரச்சனை எதுவா இருந்தால், தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையா இருந்தால், ஏசப்பா மரித்த வாலிபன் பாடையிலே கடந்து போகும்போது நீங்க தொட்டு உயிரோடு எழுப்பினது உண்மையானால் இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வமே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யணும். எங்க வாழ்க்கையில தொடுங்க, எங்களை தொடுங்க, குடும்பத்தை தொடுங்க, பிள்ளைகளை தொடுங்க, புருஷனை தொடுங்க, சரீரத்தை தொடுங்க, அவயங்களை தொடுங்க, அற்புத சுகத்தை தாங்கப்பான்னு சொல்லி நீங்க இந்த வேளையிலே விசுவாசத்தோடு அங்கலாய்ப்பீர்களானால் தெய்வம் நம்மத்திலே உலாவி வரப்போகிறார். ஒவ்வொருவரையும் தொடப்போகிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கை ஒருவேளை தரித்திரத்தின் உச்சமா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம். தெய்வம் மாத்திரம் உங்க வாழ்க்கையை தொட்டுட்டா அது தலைகளாய் மாற்றப்படும். அநேகருக்கு கொடுக்கிற இடத்திற்கு கர்த்தர் உயர்த்தி காண்பிக்க போகிறார். விசுவாசத்தோடு தெய்வமே என்னை தொடுங்கப்பா என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. எல்லா ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருப்போம்.